Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம ஹேருக்கு எப்படி நேச்சுரலாக கலர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை நீங்கள் நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க. நானும் பார்த்துட்டு அதில் இம்ப்ரெஸ் ஆகி தான் இதை நான் செய்ய போகிறேன். என்னோடய ஹேருக்கு நான் பேக் போட்டு எப்படி ரிசல்ட் வந்தது அப்படின்றத இந்த வீடியோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு இரும்பு சட்டியில் தான் செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு இரும்பு சட் இரும்பு சட்டி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஹேருக்கு தேவையான அளவு ஓமவல்லி இலை கொஞ்சமாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கையாலேயே அதை நல்லா பிச்சு விட்ருங்க. அதில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். இப்போ என்னோடய ஹேருக்கு ஏற்ற அளவு நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த தண்ணியில் நல்லா ஓமவல்லியோட அந்த ஸ்மெல் வந்து நல்லா இறங்கியிருக்கும். இப்போ அடுத்தது நான் ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். கருஞ்சீரகம் வந்து நேச்சுரலாக நம்ம ஹேருக்கு நல்லா பிளாக் கலர் கொடுக்கும். இது வந்து நான் அந்த அடுத்த வீடியோவை காப்பி பண்ணி போடுறேன்னு யாரும் சொல்ல வேணாம். இது வந்து ஒரு டெஸ்டட் தான். நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்றதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் போட்டாச்சு. அடுத்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட சொன்னாங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு கூலிங் ஒத்துக்காது. நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒத்துக்கணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டு பண்ணி பாருங்கள். இந்த பேக் போட்டு நான் ஒரு டூ ஹவர்ஸ் என்னோடய தலையில் வச்சுருந்தேன். எனக்கு வந்து கூலிங் அப்படின்ற ஒரு இது தெரியல, நல்லா இருந்தது. ஏன்னா அந்த ஓமவல்லியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனாலன்ற சொன்னாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு வந்து சளி பிடிக்கலை, கூலிங்கே தெரியலை. இப்போ நான் அரைச்ச அந்த கருஞ்சீரகத்தையும் வெந்தய பொடி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், அந்த வாட்ரு வந்து நல்லா பிளாக் கலரில் தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், நல்லா பிளாக் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம வந்து இதை ஹீட் பண்ண போகிறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான், மேக்ஸிமம் ஒரு ஃபோர் மினிட்ஸில் அது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை பொங்கி வர ஆரம்பிச்சிருது. ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்பூன் வச்சு கிண்டிக்கோங்க. அது நல்லா வற்றி வந்த பின்னாடி நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு ஃபில்ட்ரு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அவுரி பொடியில் தான் இந்த வாட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி ஹேர் பேக் போட்டிருந்தாங்க. ஸோ நானும் நாட்டு மருந்து கடையில் அவுரி பொடி வாங்கியிருக்கேன். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் அவுரி பொடி வாங்கி இந்த டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வந்து எனக்கு அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே கிளியராக வந்தது. இப்போ வந்து நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டோன்னா இதை வந்து கொஞ்சம் வடிகட்டிடலாம். இப்போ வந்து எனக்கு கரெக்டான அளவு என்னோடய ஹேருக்கு ஏற்ற அளவு அதை வந்து நல்லா வத்திருச்சு. நான் இப்போ அதை வந்து ஆற வச்சுட்டு நான் வடிகட்டிக்கிறேன். நல்லா ஆறின பின்னாடி இப்போ வடிகட்டிட்டு ஆறின பின்னாடி நீங்கள் அந்த இதை வந்து நல்லா அவுரி பொடியில் மிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஹேர் எந்த லென்த் இருக்கோ அந்தளவுக்கு அந்த பொடியை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப தின்னான ஷார்ட் ஹேர் தான். நான் அதனால் அவுரி பொடி வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். தண்ணி ஆறுனதும் அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது வந்து ஃபஸ்ட் மிக்ஸ் பண்ணும்போது அந்த அந்த பவுடர் வந்து ரொம்ப ஃபைன் பவுடர் அரைச்சிருக்கிறதுனால டக்குன்னு மிக்ஸ் ஆகாது.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை வச்சுருக்க சொன்னாங்க. இப்போ அந்த தண்ணியை இந்த பவுடரெலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நிறைய ஒயிட் ஹேர்ஸ் இருக்குது, அதனால நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்றத ஒரு ஆசையில் தான் நான் இதை பண்ணினேன். இதை பண்ணிவிட்டு நான் வாஷ் பண்ணி பார்க்கும் பொழுது என்னோடய ஹேரில் வந்து பிளாக் கலர் ஹேர்ஸ் வந்து நல்லா டார்க் பிளாக்காக மாறி இருந்தது. ஆனால் ஒயிட் ஹேர்ஸ் வந்து எல்லா ஹேர்ஸுமே வந்து பிளாக் ஆகலை. எனக்கு முன்னாடி தெரிஞ்ச அந்த ஹேர் எல்லாமே வந்து ஒயிட்டாக தான் இருந்தது. ஒன்று ரெண்டு வந்து பிளாக்காக இருந்தது. பட் நிறைய பிளாக்காக மாறுச்சா அப்படின்னு சொன்னால் இல்லை. இந்த பேக்கை நம்ம கண்டினியூஸாக ஒரு three to four times monthly நம்ம போட்டோன்னா நம்ம ஹேர் பிளாக் ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு இதன் மூலமாக. நான் ஆனால் ஹேர் ஃபால் ஆகலை. ஹேர் வந்து எனக்கு வந்து ட்ரையாக இருக்கும். இதை போட்ட பின்னாடி கொஞ்சம் சாஃப்டான ஹேராக மாறி இருக்குது. நீங்கள் இதை வந்து பயப்படாமல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹேருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உடனே வந்து ஹேர் வந்து ஒயிட் ஆகாது. இதுதான் என்னோடய சஜஷன். இந்த மெத்தடை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் வந்துருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.